Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அவசர பதிவு. நாளை ஆடி அமாவாசை. இந்த ஒரு எளிய வழிபாடை பெண்கள் செய்ய மறக்காதீர்கள். அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை என்று பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய அந்த ஒரு வழிபாடு என்ன? அது மட்டும் இல்லை, காகத்திற்கு நாளைக்கு நிறைய பேர் உணவு வைப்பீங்க. அப்படி உணவு வைக்கும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து வைப்பதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல ஆடி அமாவாசை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது. அது அல்லாது நம்ம வீட்டில் வற்றாத செல்வம் பெருக வேண்டும், கடன் தொல்லைகள் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாடை செய்யணும். அது பெண்கள் தான் செய்யணும். அதுவும் இந்த வருஷத்தில் மூன்று நாட்கள் இந்த வழிபாடை செய்யலாம். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இந்த நாளில் பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் கடலில் பார்த்திங்கன்னா ஒரு அதிர்வலைகள், கடலில் சீற்றங்கள், இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது இன்னமும். ஏன்னா அது வந்து இரண்டு நாட்களுமே நல்ல அதிர்வலைகள், நம் ஒரு தெய்வ ஆற்றல் நிறைந்த நாளாகவே இந்த நாட்கள் இருக்கின்றது. அதற்கு கடல் தான் சாட்சி. இப்படி சக்தி வாய்ந்த நாளில் நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய அந்த ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. அடுத்து சாயங்காலம் குலதெய்வ வழிபாடு முடித்த பிறகு கட்டாயம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வழிபாடு லக்ஷ்மி வழிபாடு. லக்ஷ்மி தாயாரை இந்த அமாவாசை நாட்களில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இது வந்து சூட்சம வழிபாடு, மிகப்பெரிய பணக்காரர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு வழிபாடு. அதுவும் நமக்கு இந்த வியாழக்கிழமைகளில் அமாவாசையும் சேர்ந்து வருகின்றது. அதனால கண்டிப்பா மாலை நேரத்துல வாச தெளிச்சு கோலம் போட்டதுக்கு பிறகு உங்க குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றுங்க, நிறை சொம்பு நீர் வச்சு அதற்கு பிறகு லக்ஷ்மி தாயாரை நாணயங்களால் நீங்க வழிபாடு செய்யுங்க. ரொம்ப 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 விசேஷம். லக்ஷ்மி குபேரரின் அனுகிரகம் முழுமையா உங்க வீட்டுக்கு கிடைக்க மறக்காம நாளைக்கு சாயங்காலம் இந்த வழிபாடை செய்ய மறக்காதீங்க. உங்கள் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு வகையை அந்த லக்ஷ்மி தாயாருக்கு படைத்து நாணயங்களின் ஒலிகளை எழுப்புங்கள். இது ரெண்டுமே நம்ம செஞ்சு நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செஞ்சாலே போதும். கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் உங்கள் வீட்டுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் கண்டிப்பாக அகலும். யாருமே தவற விடாதீங்க. அமாவாசை என்று சாயங்காலம் இந்த வழிபாடை கட்டாயம் செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். இது சூட்சம வழிபாடு, பெருசாக யாரும் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சாயங்கால நேரத்தில் ஏலக்காய் அஞ்சு ஏலக்காவை எடுத்து தூப புகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூப புகையில் ஐந்து ஏலக்காவை காமித்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அந்த ஐந்து ஏலக்காய் நல்லா பச்சை நிறத்தில் இருக்கணும் ஏலக்காய். அந்த ஏலக்காவை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அடுத்த அமாவாசை என்று அதை மாற்றிக்கொள்ளலாம். இது போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகமும் உங்கள் வீட்டில் செல்வம் குவிவதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இப்போ அமாவாசை நாளில் மதிய நேரத்தில் நம்ம காகத்திற்கு உணவு வைப்போம். அப்படி உணவு வைக்கும்போது கட்டாயம் இந்த ஒரு பொருளை சேர்த்து வைங்க. அது உங்களுக்கு முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையான வாழைப்பழம் மற்றும் கொஞ்சம் கருப்பு எள்ளு. இது இரண்டுமே நீங்கள் மதியம் உணவு வைக்கும்போது, காகத்திற்கு உணவு வைக்கும்போது ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சம் பிச்சு போட்டு அதில் எள்ளு மேலாப்பில் கொஞ்சமாக தூவி அதை நீங்கள் காகத்திற்கு உணவாக வச்சுருங்க. இது போல் செய்யும்போது கண்டிப்பாக முன்னோர்களின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்கள் சாபம் இருக்கிறது, முன்னோர்கள் கோபமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தே சொல்லுவாங்க. இப்படி அனைத்து கோபங்களையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த எள்ளும் மற்றும் வாழைப்பழமும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அதுவும் ஆடி அமாவாசை ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாளில் லக்ஷ்மி வழிபாடும் காகத்திற்கு இந்த உணவையும் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். உங்கள் குடும்பம் மென்மேலும் உயர்வதை கண் கூட பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் செய்ய வேண்டிய வழிபாடு இது. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலம் யாராவது பயனடைந்தாங்க அப்படின்னா அந்த பலன் உங்களையும் வந்து சேரும். உங்கள் குடும்பம் மென்மேலும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.